ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கு உண்டான கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொன்றா ரிவீல் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் போட்டியாளராக ஒரு ரிவ்யூவர் அண்ட் போன வருஷம் மிஸ் ஆனது இப்போ ஓகே அப்படிங்கிற மாதிரியாகவும் அண்ட் சன் டிவி நடிகையினுடைய கணவர் இந்த மாதிரியான ஒரு சில க்ளூஸோட நமக்கு ஒரு சில போட்டியாளர்களுடைய பெயர்கள் ரிவீல் ஆகிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல கமலஹாசன் இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பாக யார் அடுத்த சீசனை, அதாவது இந்த சீசனை தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த சீசனில் தொகுப்பாளராக இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. அண்ட் அதே போல் இந்த சீசன் எயிட்டுக்கான ப்ரோமோ ஷூட் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி தான் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் ரிவீல்வாக இருக்குது. அதில் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கிற மாதிரியாகவும் தெரியுது. ஸோ அதனால் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகுற வகையில் விஜய் சேதுபதி தான் இந்த சீசனுக்கான ஹோஸ்ட் அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அடுத்த வகையில் இனி கண்டெஸ்டன்ஸ் யார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான். அண்ட் அதே போல் போட்டியாளர்களையுமே பார்த்தீங்கன்னா பரபரப்பு ஏற்படுத்துகிறவங்களா இருந்தால் மட்டும்தான் இந்த சீசன் மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே பிரத்யேகமான போட்டியாளர்களை வந்து இறக்குறதுக்கு பிக் பாஸ் டீம் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியல் மூலியமாக பிரபலமான நடிகர் அருண் பார்த்தீங்கன்னா முதல் போட்டியாளராக இதில் கலந்து கொள்ள இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்குது. அண்ட் அதை தொடர்ந்து ஒரு சிலருடைய பெயர்கள் அடங்கிய உத்தேச பட்டியலுமே வெளியாகி இருக்குது. அதில் இந்த சீசனில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் தயாரிப்பாளர் ரவீந்தர் களமிறங்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே இவர் பிக் பாஸ் ஷோவை ஒவ்வொரு சீசன்லையுமே ரிவ்யூ பண்ணிட்டு வராரு. அதுலேயும் போன சீசனில் பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டு அந்த வென்டிலேட்டர் உதவியோட மூச்சு விட்டுட்டு இருந்த அந்த ஒரு சூழ்நிலையில கூட பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வச்சு ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். ஸோ மூச்சு விட முடியாத சூழ்நிலையிலும் தன்னுடைய கடமை உணர்ச்சி தவறாமல் அந்த மாஸ்க் கூட ரிவ்யூ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியா இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதே போல் வனிதா அண்ட் அனிதா சம்பத் இவங்களோட இவர் கருத்து வேறுபாடுகளில் ஈடுபட்டார். அண்ட் ஏற்கனவே இவர் போன சீசனில் கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு சில ஆட் நாட்களே ஆன நிலையில் கடைசியில் அவர் அதில் கலந்துக்கல. ஆனால் இந்த சீசனில் அவர் கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அவர் மேலே பண மோசடி புகார் வந்துட்டு கொடுக்கப்பட்டு அவர் ஜெயிலில் கூட அடைக்கப்பட்டிருந்தார். ஜாமீனில் வெளியே வந்திருக்கிற ரவீந்தர் சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்கிறதுனால இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நிறையவே கண்டென்ட் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அவரை இறக்குறதுக்கு உண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அண்ட் அந்த வகையில் ரவீந்தர் பிக் பாஸ் ஷோக்கு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நிகழ்ச்சியினுடைய சுவாரஸ்யம் கூடும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைனா அந்த நிகழ்ச்சியை பார்க்குற ரசிகர்களினுடைய எண்ணிக்கை இவரால் குறையும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.